பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்புள்ள புனித சூசையப்பரே, இறைவனின் திருக்குடும்பத்தை பாதுகாத்த உத்தம தந்தையே, இந்த இனிய நேரத்தில் உம்மிடம் நாங்கள் தஞ்சம் அடைகிறோம். உலகப் மீட்பரின் பாதுகாவலரே, தாழ்மையோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி எங்கள் கரங்களை உயர்த்துகிறோம். அமைதியின் உருவமே, அன்றாட வாழ்வின் சவால்களால் கலங்கிப் போயிருக்கும் எங்கள் உள்ளங்களுக்கு உமது அமைதியை தாரும். குழப்பமான நேரங்களில் சரியான பாதையை காட்டுகிற வழிகாட்டியாக இருந்து எங்களை இறைவனின் விருப்பத்தின்படி வழிநடத்த வேண்டுமென்று உம்மை வேண்டுகிறோம். உழைப்பின் மேன்மையை உலகுக்குக் காட்டியவரே, எங்களது வாழ்வாதாரத்திற்காக நாங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியையும் ஆசீர்வதியும். வேலை தேடுபவர்களுக்கும் தொழிலில் நெருக்கடிகளைச் சந்திப்பவர்களுக்கும் புதிய கதவுகளை திறந்துவிடும். எங்கள் கரங்களின் உழைப்பு வீண்போகாமல் குடும்பத்தின் தேவைகள் நிறைவடைய உதவி செய்யும். குடும்பங்களின் தலைவரே, எங்கள் இல்லங்களில் அன்பும் ஒற்றுமையும் நிலைத்திருக்கச் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலையும் பிள்ளைகளிடையே கீழ்ப்படிதலையும் தாரும். கவலைகளும் சண்டைகளும் மறைந்து எங்கள் வீடுகள் இறைவனின் பிரசன்னம் நிறைந்த சிறு கோவில்களாக மாற உம் பரிந்துரையை நாடுகிறோம். சோதனைகளில் துவண்டு போயிருக்கும் இளைஞர்களுக்காக உம்மிடம் மன்றாடுகிறோம். இந்த உலகப் போக்கினால் அவர்கள் திசைமாறி போகாமல் தூய்மையான உள்ளத்தோடும் விடாமுயற்சியோடும் தங்கள் இலக்குகளை அடைய அவர்களுக்கு துணையாய் இரும். தனிமையில் வாடுபவர்களையும் நோயினால் துன்பப்படுபவர்களையும் உமது தந்தை உள்ளத்தால் தேற்றுவீராக. எவராலும் கவனிக்கப்படாதவர்களின் கண்ணீரை துடைத்து நான் உங்களோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை அவர்களுக்குள் விதைக்க வேண்டுமென்று உம்மை வேண்டுகிறோம். இறைவனின் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தவரே, எங்களுடைய கவலைகளையும் பயங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். எல்லாம் நன்மைக்கே நடக்கும் என்ற திடமான விசுவாசத்தை எங்கள் இதயங்களில் ஆழமாக பதியச் செய்யும். எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமது பாதுகாப்பை தந்து எங்களை என்றும் வழிநடத்துவீராக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும்.
விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.